அந்த ராசப்பனை அநியாயமா சுட்டுட்டான்டா அவன்.
அதான் மச்சான், நம்ம ஜாதி பொண்ணுங்க மேல வெளியூர்காரன் கண்ணு பட்டா கைய கால வெட்டி பிரயோஜனம் இல்ல, அவங்க தலையை சீவி கொடிமரத்துல சொருவணும், அவ்வளவுதான்.
வாஞ்சி, நீ சொல்றது சரிதான்டா. அப்படி ஒரு தடவை செஞ்சு காட்டினாத்தான் அப்புறம் ஒரு பையன் நம்ம வகையரா பக்கம் வாலாட்ட மாட்டான்.
பாத்தியா மச்சான், ஆத்துக்கு தண்ணி கொண்டு வரேன்னு போய் இதுக போடுற ஆட்டமும் கொம்மாளமும்.
டேய், டேய், என் தங்கச்சி அப்படி இல்லடா, அது தங்கண்டா.
ஏய் நித்தி, எப்படி வர? வேலையெல்லாம் முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
அவளை ஏண்டி கூப்பிடுறீங்க வேலை வெட்டி இல்லாம?
உனக்கே அதெல்லாம்.
எங்கம்மா நித்தி?
தாயாட கூப்பிடுறாங்க அண்ணே, எனக்கும் பொழுது போக வேணாமா?
ஆமா, வயசு பொண்ணுங்க, அதுகளுக்கும் பொழுது போகணும்ல. டேய் வாஞ்சி, சுக்கு காப்பி சாப்பிடுறியா?
இப்பதான் மச்சான் வீட்டுல குடிச்சிட்டு வர்றேன். நித்தி உனக்கு தான் உனக்கு தான் சொல்லிக்கிட்டே இருக்க, கல்யாணத்துக்கு நாள் குறிக்க மாட்டேங்கிறியே.
நித்திய யாரும் கொத்திட்டு போக போறது இல்லடா. அப்ப உனக்கு தான் அப்பார் தவசம் இன்னும் 2 மாசத்துல முடிஞ்சிட போகுது. அப்புறம் உங்க கல்யாணம் தானே.
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க தங்கச்சி எஸ்டேட்டையா தியாக வீட்டுக்கு வந்திருக்கானே ஒரு பையன், அவங்க கூட அடிக்கடி சேர்ந்து கும்மாளம் போடுறான். இது நம்ம கிராமத்துக்கே அவமானம் இல்லையா?
மச்சான், நான் கூட கேள்விப்பட்டேன், அவனை இப்படியே விட்டுறக்கூடாது.
நித்யா, வாழ்க்கையில எல்லாரும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, எப்படி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்துறாங்க. ஆனா தன் மனசுக்கு பிடிச்ச ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிற அதிர்ஷ்டம் ஒரு சில பேருக்கு தான் அமையுது. அந்த சில பேர்ல நானும் ஒருத்தனா இருக்க முடிவு பண்ணிட்டேன்.
இது நடக்கிற காரியமா? கிடைக்காத பொருளுக்கு நான் ஆசைப்பட்டுட்டேன் சந்துரு.
குழந்தைத்தனமா ஏன் கண் கலங்குற?
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சந்துரு.
பயப்படாத நித்யா, இன்னைக்கே என் கூட வரியா சொல்லு. நான் என்னோட உன்னை கூட்டிட்டு போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன பாக்குற? நம்பிக்கை இல்லையா? கை நீட்டு. சத்தியமா சொல்றேன், இந்த கையை நான் ஆயுஸ் பூரா விடவே மாட்டேன்.
இதுக்கு சாட்சி
இந்த ஆத்தங்கரை, இந்த அழகான சின்ன இடம், இந்த மலர்கள், இதெல்லாம் தான் சாட்சி.
நாங்கெல்லாம் உங்ககிட்ட எவ்வளவு மரியாதை வச்சிருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியுங்க. இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி அவ்வளவு அடக்கமானவரா தெரியலீங்க.
ரொம்ப நல்ல பையனாச்சே, படிச்சவன்.
இல்லைங்க, அவர் என் தங்கச்சியை சந்திக்கிறதாவும் அவகிட்ட பழகிறதாவும் என் காதுக்கு செய்தி வந்திருக்கு.
ஐயோ, அது ரொம்ப தப்பாச்சுங்களே, அப்படிலாம் நடக்கூடாதுங்களே.
என் காதுக்கு செய்தி வந்தது தப்பா?
ஐயோ, அதை சொல்லிங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறது தப்புன்னு சொல்ல வந்தேன்.
இது வதந்தியா இருக்கணுங்கிறதா என்னுடைய விருப்பம். இதுவே உண்மையா இருந்தா நாங்க எப்படிப்பட்டவங்க, என்ன நடவடிக்கை எடுப்போங்கிறது உங்களுக்கே தெரியும்.
இது அநேகமா வதந்தியா தான் இருக்கும். அவன் தவறான வழிக்கு போக மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உங்க விருந்தாளி ஆச்சுங்கிறதுக்காக தான் மரியாதையா வந்து தகவல் கொடுத்தேன்.
கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
சொல்றேங்க, புத்தி சொல்றேங்க, நானும் சொல்றேங்க. இத பாருங்க, அவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அங்கமா குறைச்சிருவாங்க. அப்புறம் நீங்க அரைகுறை உடம்போட தான் அல்லாடணும் அப்படின்னு சொல்றேங்க. இந்த பாருங்க, சிரிச்சு சிரிச்சு பார்த்தா அவங்க சுபாவம்னா அதை நீங்க கண்டிப்பா மாத்திக்கிட்டு தான் ஆகணும். அதையும் சொல்றேங்க. அப்ப நீங்க புறப்படுங்க, புறப்படுங்க.
உங்களுக்கு தொந்தரவு கொடுத்ததுக்கு மன்னிச்சுங்க, நாங்க வரோங்க. நெல்லு. மணி என்ன இப்போ?
இப்போ மணி
இந்நேரம் எங்க இருந்துட்டு வர?
நான் கோடி விட்டு தனம், கனகாத்தியோட பொண்ணு திலகா எல்லாரும் ஆத்தங்கரையில.
தனம் திலக்காவெல்லாம் 4-5 தடவை கால் மணி நேரத்துக்கு முன்னால கூட வந்து உன்னை தேடிட்டு போயிருக்கிறாங்க. எங்கிட்டயா கதை அளக்கிற? உண்மையை சொல்லு, யாரோட இருந்துட்டு வர? நீயா சொல்ல மாட்ட, உண்மையை நான் வர வைக்கிறேன்.
வேண்டாங்க வேண்டாங்க, வளர்ந்த பொண்ணு.
சந்துரு, மணி 10ஆச்சு, இன்னும் தூங்க போல?
தூக்கம் வரல.
சொல்றேன்னு தப்பா நினைக்காத. நாளை காலையிலேயே நீ ஊருக்கு போயிடணும்.
என்ன சொல்ற?
உன்னை பத்திரமா உங்க அப்பா கிட்ட சேர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்குன்னு சொல்றேன். விருந்தாளிய வீட்டை விட்டு போக சொல்றமேன்னு எனக்கு வேதனையா தான் இருக்கு. வேற வழி இல்லை. ஏன்னா நீ உன் வாழ்க்கையோட விளையாடிட்டு இருக்க.
நித்யா,
என்ன உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க சந்துரு, கூட்டிட்டு போயிடுங்க.
இப்படி இந்த ராத்திரியில வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கியே, இதனால ஏற்படக்கூடிய பயங்கரமான விளைவுகளை நீ நினைச்சு பாத்தியா?
இவ ஒரு வேகத்துல வெறியில ஓடி வந்திருக்கா தியாகு. ஏதாவது சமாதானம் சொல்லி இவளை இவ அண்ணன் கிட்ட ஒப்படைச்சிடலாம். வாங்க.
அம்மா, நீங்க என் அண்ணன் கிட்ட ஒப்படைக்கல, ஒரு சின்ன பொண்ண பலி கொடுக்குறீங்க. இனிமே நான் என் வீட்டுக்கு போறதும் தற்கொலை பண்ணிக்கிறதும் ஒண்ணுதாம்மா.
நீ என்ன சொன்னாலும் சரி, இதுக்கு உடந்தையா நாங்க இருக்க மாட்டோம். புறப்படு.
என்னங்க பேசாம இருக்கீங்க? சொல்லுங்க சந்துரு, நீங்களும்மா என்ன திரும்பி போக சொல்றீங்க? பாருங்க சந்துரு, நல்லா பாருங்க. இப்ப சொல்லுங்க சந்துரு, மிருகத்தை அடிக்கிற மாதிரி எங்க அண்ணன் என்ன அடிச்சிருக்காரு.
நித்யா, உன்னை என்னோட கூட்டிட்டு போறேன். இப்பவே என்னோட கூட்டிட்டு போறேன்.
சந்துரு,
எந்த கஷ்டத்தையும் ஏத்துக்க நான் தயாராயிட்டேன். இனிமே என் நித்யாவை என்னால கைவிட முடியாது.
Chandru.
தியாகம், என்னால உனக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டிருந்தா என்ன மன்னிச்சிரு.
What you mean Chandru? நீ நல்லா இருக்கணும், எனக்கு அதான்டா வேணும்.
அர்ச்சனா, உன் கூட பிறந்த சகோதர மாதிரி என்ன நடத்தின. என்னால உன்னை மறக்கவே முடியாது.
Best of luck Chandru.
Bye Thiyagu.